டிவி சீரியல்கள் முதல்ல அடக்க ஒடுக்கமாக தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ அதுலேயும் ஆபாசத்தை கலக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு காரணம் டப்பிங் சீரியல் அப்படின்னு சொல்லலாம். பல சேனல்கள் டிவி சீரியல் கலாச்சாரத்தை கொண்டு வந்ததால் டிஆர்பிக்காகவும் இவங்க ஆபாசத்தை கலக்குறாங்க. குடும்பத்தோட எல்லாரும் பார்க்கும்போது இந்த காட்சிகள் அவங்கள முகம் சுளிக்க வைக்குது. சரி தப்பு அப்படின்னு இல்லாமல் டிவி சீரியல் தமிழ் குடும்பங்களில் ஒரு அங்கமாகவே மாறிடுச்சு. முதல்ல சன் டிவி தான் இந்த சீரியல் கலாச்சாரத்தை தொடங்கி வச்சாங்க. அதை அப்படியே பட்டி டிங்கரிங் பார்த்து விஜய் டிவி தர ஆரம்பிச்சாங்க. ரசிகர்களோட கவனம் விஜய் டிவிக்கு போச்சு. கனா காணும் காலங்கள், சரவணன் மீனாட்சி, ஆஃபீஸ், மகாபாரதம், கல்யாணம் முதல் காதல் வரைன்னு பல சீரியல் விஜய் டிவிக்கு பேர் வாங்கி கொடுத்துருக்கு. சன் டிவி முன்னாடி மாதிரி சீரியல் விஷயத்துல ஃபுல் ஃபார்ம்ல இல்லை. கோலங்கள், மெட்டி ஒலின்னு பல காவியங்களை அவங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ அந்த சேனலை தெய்வ மகள், வாணி ராணின்னு சில சீரியல்கள் மட்டும்தான் தாங்கி பிடிச்சிருக்கு. பெண்கள் ஒயின் குடிச்சா தப்பில்லை, கிளீவேஜ் காட்டினா தப்பில்லைன்னு பல ஆபாசங்கள் டிவி சீரியல்களில் கலக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே மானாட மயிலாட, ஜோடி நம்பர் 1ன்னு பல நிகழ்ச்சிகளில் ஆபாசம் கலந்துட்டதா சர்ச்சை எழுந்துச்சு. இப்போ அவங்க அடக்கி வாசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சின்ன குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து ஒன்னா பார்க்குற சீரியல்லையும் ஆபாசத்தை கலக்குறாங்க. இதுக்காகவே சின்ன திரைக்கும் ஒரு சென்சார் போர்டு கண்டிப்பாக வச்சே ஆகணும் போல. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.